பச்சாத வழக்கிற்கு தமிழகத்தை மாநிலத்தை வளர்த்தார் மலாச்சரன் என்று ஏழு கட்டு வளர்த்தார் தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் உயர்ந்திருக்க இத்தமிழகத்தை வளர்ந்து கொடுத்தார். இந்த கனகபுரி நாடு, இந்த கனகநாட்டிலே வான்படை தளபதி கருணாகரனை மேற்கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோடு வர வேண்டிய முகமா
சாக்கிலே கிணத்தா சோக்காக்கிதுங்கோ, கிணத்தா சந்தோஷந்தாங்கோ. சாக்கிலே கிணத்தா சோக்காக்கிதுங்கோ.
அவளை கட்டின சந்தோஷத்தான்
காட்டால பழக்கூட வழக்கல உன்னோட நினைப்புல. பெரிய காட்டால பழக்கூட வழக்கல.
வரும்போது மாமனுக்கு நாலு குவார்டர் தான். போட்டோ எடுக்கிற வீடியோ லைட் அடிச்சு காட்டுது.
என்னடா
நாங்க யோ வீடியோ என்ன? யோ பிளாஷ் அடிச்சு காட்டுது பாருண்ணா. கரெக்டா எடுண்ணா, நல்லா ஜூம் பண்ணி எடு. ஆடா போடா,
அட பாவி,
அடிச்சு அடிக்கிற ஒரு பெரிய மண்ணு தட்டு வர தட்டு வரடா.
உங்க அம்மா தாலி இறக்க நல்லா சாவா பாய் அம்மா உன்னை பார்க்க மாட்டானே.
என் வாடி பொட்டு அடிக்கிறடா.
குப்பையில போட்டு கொளுத்துறவா.
ஏ வாடா, ஏ வந்துடா, ஏ வாடா, ஏ ரமேஷ்.
வரமையா போடா, வரமையா போடா, வர முடியாதுடா சுரேஷே, வர முடியாது போடா.
வாடா வாடா.
ஏ தேவடியா பையா விட்றா. அறுபத்தி நான் கைக்கு தோத்துனா பீ குடியாங்க தோத்துனா பரோட்டா மாவு குடிச்சிடு.
சீ நோக்காதீங்க. ஏ பையன் வரல ஒதுக்கி
நான் பயிலாடா மயிறு வைப்புது ரொம்ப நான் குடிச்சு ஆயிட்டு
யார் பையா?
யார் எப்படி சொல்ற?
அவன் அடிக்கிற மாதிரி என்னால அடிச்சிடாத, தூம் போட்டு நக்கிடுவேன் நான்.
என்ன?
இப்போ நறுக்குன்னு சொல்லு.
ரொம்ப அடிச்சுனுக்குற.
ஐயோ யா
ஐயோ ஐயா ஏன்னா தரவுல மூஞ்சி வச்சு எழுதிக்கிறாங்க யார் யாருக்கோ.
என்ன
உனக்கு எழுதிக்கிறான் ஒரு கேள்வி சூத்தாட்டம் அடிக்கிறாங்க. முட்டை கட்டை உடச்சிட்டு போட்டு. ஆமை முட்டை தானே ரெண்டு ஆய வச்சுக்கிறேன், ரெண்டு ஆய வச்சுக்கிறேன்.
ஆமா முட்டை ஆய வச்சுக்கிறேன்.
மேல நல்ல பாம்பு இருக்குது, நாளைக்கு குஞ்சு போச்சு,
எப்ப கொஞ்சம் வயசும்
நாளைக்கு ஆம்லேட்
நாளான்னைக்கு ஆம்புலேட்டு.
தல போத்தல, அவங்க அத்தா அடிப்பாங்க. போ போ.
வா வா.
வா நல்லா
அட்ரா அச்சு கீடா ஏற்கனவே டவுச்சிருக்கி நீ வாண்டா வச்சுக்கிற நான் மாட்டி
என்னடா பேசுறான்ற
ஏடா இப்ப அடிக்கிறவங்களுக்கு வலிக்கல?
கிடக்குறேன். ஏங்க வலிக்கு வேற டிபார்ட்மெண்ட்டுங்க.
வலிக்காது வலிக்காது.
ஆஹா சுத்தமாக
ஏய் இப்ப தாண்டா நோவுதுப்பா, இப்ப தாண்டா நோவுது.
வா துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு.
என்னப்பா எங்க போறா? எங்க போறா? துட்டுடா துட்டு இப்ப தெரிஞ்சா துட்டு.
ஏ வலிக்கிறாடா வலிக்கிறா
No ball, no ball. Xerox me yes sir.
வா ஜெராக்ஸ் வாங்க. வா.
சாமி உடம்பு சரியில்லை சாமி, பலவான்னு வருதுங்க, உடம்பு சரியில்லைங்க.
வா வல வலன்னு வருதா?
ஆ சாமி இல்லை நீ இதனால நீ அடிக்கிற நல்லா காட்டினா
என்ன அடிக்கும் போது ஒரு வந்தா
இல்ல இங்கெல்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் நடக்குதா?
இல்லை அவர் போடுறாரு அவரு யாரா ஆம்பேர் சும்மா நாட்டு போட்டு அடிச்சுக்கிறான், பாட்டு அடிச்சுக்கிறான், சிக்ஸ் அடிக்கிறான்.
நீ யார்? நீ ஜெராக்ஸ்
ஏய் கிளீன் போல், கிளீன் போல், கிளீன். ஏய் ஜவுளியா போய் போட்டு நான் கிரிக்கெட் அடிக்கிறான். சும்மா என்ன அடிக்கிறான்? நான் தான் அவுட் ஆயிட்டா.
அவுட்டா?
நான் மச்சான் போய்ஸ் கோலோ மேட்ச்ல கூட நீ தோத்துடுடா.
கம்மியாச்சு வாடா.
இங்கே தானே ஜெயிக்கும் போது பாத்தீங்கன்னா.
வாட்ஸ்அப் பிடிக்காது. இவன் ஏன் போறான்? வாடா.
வாடா உன் ஜாபுமா இல்ல போஸ்ட் வருமா இல்ல போஸ்ட்
என்னை யார் அடிக்கிறாங்க? உங்க அம்மா சிலுக்குடா. இவ்வளவு நேரம் இது தெரியாத போச்சாப்பா.
உன்னை யார் அடிக்கிறாங்களோ அவங்க அப்பா
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
எங்க அம்மா பேர் சிரிக்கலப்பா, ஈஸ்வரி மகேஸ்வரி.
வேற என்ன? ஏ பக்த மகேஸ்வரி.
சே காசமா இருக்கு.
நான் யார் எப்பேற்பட்டவன்?
உம்மளை கடை தான் தெரியும். என்னங்க நீ யார் எப்பேர் பண்ணு உம்மளை கடை.
எதுக்கு? வீராதி வீரன் சூராதி சூரன்.
ஆமா சூத்தோட்டி பேரன். சரி விடு, சரி விடு.
காமராட்டி
ஏய் பேசுறா, வெளியே வந்தா பேசுங்க. லூசு மாதிரி சிரிச்சுங்க இருக்கிற எருமாட்டுக்கு வாங்குற மாதிரி வாங்குற பேர் மூச்சு.
நான் யாரு எப்பேற்பட்டவன்?
யார் தான் நீ?
என்ன
பவுடர் போட்டு அப்போ கேட்டு வரத்தானே வாத்தியார். யாரா நீ? யாரு? சூத்துவா எல்லாம் பத்தின்னு இருக்கிற
காரம் கம்மியா சாப்பிடணும்.
போடுறாங்களா அவங்கள கேட்கணும்.
எட்டாவது வெய்யி வெய்யின்னு மொக்குனாக்கா
என்னை எத்தாந்து வச்சா சாப்பிட்டு தான் செய்வாங்க.
அம்மா தாலியா இருக்கும் சொம்பு சொம்பு தூக்கி மாறான்.
ராஜா ராஜா
இந்த மாதிரிலாம் கடுப்பா தலா தண்ணி குடிக்க சொம்பு காணோம்.
எப்படியா வா நல்லா
என்ன இந்த பக்கம் ஒரு சொம்பு, அந்த பக்கம் ஒரு சொம்பு.
அந்த சொம்பெல்லாம் தெரியா?
ஆ
நான் என்ன பண்ண தண்ணி குடி போனது ஏன் குடிக்கிறதுக்கு சொம்பு இல்ல.
ஏன் கொம்புக்கு இவ்வளவு லோன் வாங்குனீங்க?
ஆனா சும்மா நான் வெறுப்பாத்தீங்களா?
வாடா போடா.
இன்னைக்கு உனக்கு ரெண்டு சொம்புடா போடா.
ஆ
எனக்கு உள்ள வேண்டிய ஒரு காலம் தாமதம்.
நாட்டுல நல்லதுக்கே காலம் இல்லை சாமி.
ஏன்பா
அநியாயம் அக்கிரமம் பண்றோம் தான் வாழ்வு அம்பளுக்குதுங்க.
ஏன்டா அப்படி சொல்ற?
நேர்மைக்கு பாடு வரலாம், சீக்கிரம் போய் சேர்த்து அம்பளுக்குது.
நீ சொல்றது புரியலையே.
ஐயா குடும்ப செல்வு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
சரி,
வாங்கின பத்தாயிரத்தை திருப்பி கொடுத்துட்டேன். கம்யூனிட்டி இன்னும் துட்டு கேட்டுக்கிறாங்க.
ஏன்டா கேக்குறான்? வாங்கின பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
கேக்குறானே, வாங்கின துட்டு கொடுத்த மாதிரி கேக்குறாங்க.
எப்படி வாங்கின, எப்படி கொடுத்த?
குடும்ப செலவு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டுங்க.
சரி, எவ்வளோ?
வட்டிக்கு தான் தருணாரு, கம்மி வட்டி நூத்துக்கு பத்து ரூபாய், நூத்துக்கு பத்து ரூபாய்.
நூத்துக்கு
அவன் நல்லா இருப்பானா? நான் சொல்லிட்டு விடுவானா?
அவன் என்ன தாமல் தட்டை வச்சுக்கின்னு வந்து வாங்கி வாங்கிக்கிறா.
இல்ல,
நம்ம குடும்ப செலவு அர்ஜென்ட்டுக்கு தான் இப்ப வாங்குறோம்.
அப்போ
அர்ஜென்ட் கொடுக்குறாரு அவர்.
அப்புறம் பத்து ரூபாய் அதிகடா.
என்ன பத்து ரூபாய் தான் நம்ம அர்ஜென்ட் தானே வாங்குறோம், அவரை குறை சொல்லக்கூடாது.
ஒரு ஒரு ரூபாய் ஒன்னா ரூபாய் அதே தூக்கம் தான்.
ஆ என்ன ஒரு ரூபாய் ஒன்னா ரூபாய் உனக்கு சௌகரியம் தான் வாங்கல விட்டு போயா.
சரி வாங்கிட்டேன், பத்தாயிரம் வாங்கினேன்.
ஆ ஆமா, நூத்துக்கு பத்து ரூபாய் ஆயிரம் ரூபாய் என்னாச்சு?
ஆ நூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு.
பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் ஆச்சு.
ஆ நட்டு
பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு. எப்பா நீ அசலே போனாலும் கூட வட்டி மட்டும் வார வாரம் கொடுத்துருந்தாரு.
யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்
நீ அசலை எப்படா கொடு, ஆனா வட்டி மட்டும் கரெக்டா கொடுத்துருவாங்க.
கரெக்டா கொடுத்துருந்தாருங்க.
சரி, ஆ ஆ கொடுத்துட்டேன்.
சொன்ன வாக்கு தவறாம ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் மேனிக்கு பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். கம்முனாட்டி இன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
என்ன கேட்க மாட்டானா?
என்ன யாரு?
கேட்க மாட்டானா கம்யூனிட்டி?
நீ கொடுத்தது வேற வட்டிடா, அசலை கொடுக்கலாம் தான் கேக்குறான்.
ஆ ஐயோ ஐயோ வந்துட்டாரு ஹைகோர்ட் ஜட்ஜி. இவரு இவர்கிட்ட போய் பஞ்சாயத்து பண்ண பாரு.
ஏன்னா நீ யார சொல்றதா சொல்லுவாங்க.
என்ன இதான் சொல்லுவாங்க. ஏங்க ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு என்ன ஆகுது?
பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம்.
அவங்ககிட்ட வாங்க எவ்வளோ? பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா கம்யூனிட்டி ஏன் துட்டு கேட்கறான்?
சரி, உன் பேச்சு விடாம வரேன்.
வா.
வாரம் ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் திரும்பி கொடுத்துறேன்.
ஆமா ஆ வார வாரம் கொடுத்தன.
அசலை திரும்பி கொடுத்துறேன், வட்டியை கொடுப்பேன்.
சாமி கோவப்படாது, ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபிக்கு வேற மாத்திரை போடுறேன்.
எனக்கா? நானு
ராத்திரி பத்து மணி என்ன நீயே எடுத்து ஊசி போட்டுக்கிற, எயிட்ஸுக்கு தான் என்னன்னு தெரியல.
ஏச்சா
ஆ பணம் கொடுத்தவர் அவரு வாங்குறது நானு, நமக்குள்ள ஏன் பிரச்சனை?
சரி அதானே.
ஆ நீ ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடு, நான் வாரம் ரெண்டாயிரம் கொடுத்துட்றேன்.
ஆ வா.
பத்து வாரம் கொடுத்து சரியா போச்சு, வட்டி கொடுப்பேன்.
வயிற்று ரெண்டு இருபதாயிரம் சரியா போச்சு. வாரம் ரெண்டாயிரம் தரேன்னா
சொல்லி சொல்றேன், யார் கொடுக்க மாட்டான்.
எவனும் கொடுத்தால போங்க.
வாயா
ஆ
ஏய், இந்த அளவு நாட்டிலே வாட்படை தளபதி
ஏய் ஆமா
கருணாகர்
என்ன கருணாக.
கருணாகர் மேற்கொண்டு
ஏய் ஆமாங்க.
சிறு சிறப்பான வணிக நெஞ்சம் கொண்டது.
ஏய்
இந்த விஷயம்.
இந்த வாதினம் வந்த நோக்கம் புறப்பட சிந்திப்பார்.
ஆமா. ஏய் மன்னர் உங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறான். ஓ.